காக்கும் இறைவனுக்கே முதல் வணக்கம் எங்கள் வணக்கம் வணக்கம். பல முறை சொன்னேன் சபையினர் தமிழ் மகள் கண்ணே கண்ணே கட்டிக்கவா கட்டிக்கிட்டு ஓட்டிக்கவா ஓட்டிக்கிட்டா கத்திக்குமே கத்திக்கிட்டா கத்தட்டுமே நெஞ்சு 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 நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு சொன்னால் தெரியுமா தெரியுமா தெரியாதோ நோக்கு தெரியாதோ என்ன பருவத்திலே பருவம் பருவமே புதிய பாடல் பாடு பாடல் பாட பாடு பாடு நிலாவே தேன் கவிதை பூ மலர்த்த மலர மலர் மலர்ந்தும் மலராத பாதி மலர் போல வளரும் வெளி வண்ணமே வந்து விடிந்தும் விடிய விடி விடிய விடிய சொல்லி தருவே. கண்மாலை நிலாவினில் மேகங்கள் உன் மார்பினில் வரும் தாகங்கள் இன்னும் என்ன இன்னும் இன்னும் என்னை என்ன செய்ய போகிறாயோடி அன்பே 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 நீ எங்கே நீ நீ வருவாய் என நான் காத்திருந்தேன். காத்திருந்து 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 காலங்கள் போகுதடி. பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி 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 வாசலில் அரடி வந்தது கிளியே கிளியே இளங்கிளியே கிளியே எங்கு வரவா தனியே மெல்ல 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 என்னை தொட்டு மன்மதன் லீலையை காட்டு போ வந்தாடு ஆடு ஆடு பாடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலேதான் சுகம் சுகம் சுகம். ஆ ஹா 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 வந்துருச்சே ஆசையில் ஓடி வந்தேன் நாம் பணமும் தேவையில்லை இல்லை பார்வதி என் பூத்தம் பார்வதி முத்த பார்க்க வந்தேன். ஆஹா வந்துருச்சே ஆசை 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 இப்போது பேராசை இப்பொழுது ஆசை தீரும் காலம் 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 காலமாக வாழும் காதலுக்கு நாங்கள் அர்ப்பணம். காளிதாசன் கம் காளிதாசன் காளிதாசன் ஆஹா கண்ணதாசன் ஆஹா கவிதை நெருங்கி வா படிக்கலாம் ரசிக்கலாம். காளிதாசன் கண்ணதாசன் கண்ணக்கொழி கண்ணதாசன் காரைக்குடி கண்ண கண்ணதாசன் கவிதை கவிதை பாடு குயிலே குயிலே இனி வசந்தமே இளமை ராகம் இதுவே இதுவே இறை இனிமையே இனிமை இனிமை நிறைந்த உலகம் இருக்கு, இதிலே உனக்கு கவலை இருக்கு. லவ்லி பேர்ட், புது இளமை இருக்கு, வயது இருக்கு, காலம் எதுக்கு கண்ணீர் இருக்கு. ஜாலி பேர்ட், அட மன்னாதி மன்னன்மார்களே, நீ மயங்கி மயங்கி ஆட வாருங்களே. ஒருத்தி எம்ஏயா ஒருத்தி பிஏவா, இருவரின் அடுத்தது பாமாவா. டுட்டு டுடு டுட்டு டுடு டுடு டுட்டு டுட்டு. இனிமை நிறைந்த உலகம் உலகம் அழகு கலைகளின் சுரங்கம், பருவ சிலைகளின் அங்கம். காலமே ஓடிவா, காதலே தேடிவா. காதல் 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 காதல், கண்ணில் மின்னல் மோதல், என் நெஞ்சில் கொஞ்சம் காதல் காதல். காதலா காதலா காதலின் சாரலா தீயிலே தென்றலா தென்றல் தென்றல் வந்து என்னை தொடும், ஆ சத்தமின்றி முத்தமிடும், அகலே போய்விடு நிலவே பாய்கொடு. நிலவு நிலவு நிலவே நிலவே சரிகம பதனி பாடு. கனவே கனவே பல்லவி வரியை தேடு தேடு, தேடினேன் வந்தது, நாடினேன் தந்தது. வாசலில் வாசல் வாசலிலே பூசணி பூ வச்சு புட்டா வச்சு புட்டா நேசத்திலே என் மனச தச்சு புட்டா தச்சு புட்டா. போவோம் போவோம் பூ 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 பூத்த சோலை பூ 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 மாதுளை பூ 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 பூத்த சோலை பூ பூத்தது பூந்தோப்பு பார்த்து பார்த்து ஆஹா பூத்தது மாரப்பு தேடி பார்த்து ஓஹோ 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 எந்தன் பேபி நீ வார எந்தன் பேபி. கலைமேகம் வர்ணஜாலம் கண்ட கோலம் காணலாம். ஓஹோ எந்தன் பேபி நீ வார எந்தன் வேறு. கலைமேகம் கலை கலையே என் வாழ்க்கையில் திசை மாற்றினா. நீ இல்லை நீ நீ வருவாய் என நான் இருந்தேன். ஏன் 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 என்ற கேள்வி இது கேட்காமல் வாழ்க்கை இல்லை. வாழ்க்கை நான் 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 பாடும் மௌன ராகம் என் காதல் ராணி இன்னும் நான் பாடும் மௌன ராகம் கேட்கவில்லையா? என் காதல் ராணி காதல் காதலா காதலா காதலின் சாரலா தீயிலே தென்றலா வாழ்கிறேன். காதலா காதல் காதல் இல்லாதது ஒரு வாழ்க்கையாகுமா? கண்கள் இல்லாமலே ஒரு காட்சி தோன்றுமா? கண்கள் கண்கள் இரண்டும் என்று உம்மை கண்டு பேசுமோ? காலம் இனிமேல் நம்மை ஒன்றாய் கண்டு சேர்க்குமோ? கண்கள் இரண்டும் இரண்டும் ஒன்றோடு ஒன்று சேர்ந்தது, ஒன்றும் அசையாமல் நின்று போனது. காதல் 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 வைபோகமே காணும் நன்னாளிதே. வானில் ஒரு கோலம் வானில் வானிலே தேனிலாடுதே பாடுதே வானம்பாடி ஆகலாமா? மேகமே மேகம் மேகமாய் வந்து போகிறேன், பெண்ணிலா உன்னை தேடினேன். மேகமாய் வந்து போகிறேன், பெண்ணிலா உன்னை தேடினேன். யாரிடம் தூது சொல்வதோ என்று நான் உன்னை சேர்வது. என் என் வீட்டு ஜன்னல் கட்டி ஏன் பார்க்கிற? இள இளமை இதோ இதோ இனிமை இதோ இதோ. காலேஜ் டீனேஜ் பெண்கள் எல்லோருக்கும் என் மீது என் மேல் விழுந்த மழை துளியே இத்தனை நாளாய் எங்கிருந்தாய்? எங்கே எங்கிருந்தாய்? என் மேல் விழுந்த மழை மழை மழைக்கால மேகம் ஒன்று மடி ஊஞ்சல்லாடியது, இதற்காகத்தானே என்று ஒரு ஜீவன் வாடியது. இத்தனை காலம் சித்திர பெண்ணை பார்வை தேடியது, ஒரு பாடல் பாடியது, அது கூட கூடியது. லலலலலலலலா லலலலலலலலா. மீட்டாத வீணை மெல்லிய கீதம் நீ தொட்ட வேளையில் தொட்ட தொட தடவெனவே வானவில் என்னை தூரத்தில் அழைக்கின்ற மேகம் நடுவிடு எனவே வான என்னை அன்னவா ஒரு கோயில் போல் இந்த மாளிகை எதற்காக? தேவன் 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 கோயில் தீபம் ஒன்று ராகம் பாடும் நேரமின்று. நேரம் நேரமிது நேரமிது நெஞ்சில் ஒரு பாட்டெழுத இன்பம் இன்பம் இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ, என் மழலை கிளி நீ சொல்லும் சொல்லில் மழலை கிளி, என் நெஞ்சில் ஆடும் பருவக்கொடி. இன்பமே உந்தன் உந்தன் பேர் பேர் பேரை சொல்லவா அது நியாயமாகுமா? பேரை சொல்லவா அது நியாயமாகுமா? நான் பாடும் ஸ்ரீராகம் என்னாலுமே நீ அல்லவா? என் கண்மணி கண்மணி என் கண்மணி என் காதலி இளமாங்கனி, உன்னை பார்த்ததும் இனிக்கின்றதே இனிக்கின்றதே. நான் சொன்ன ஜோக்கை கேட்டு நாளமோ என் ரசிக்கின்ற கண்ணி என்னவோ? என் கண்ண என் மன்னவன் என் மன்னவன் மன்னவனே அழலாமா கண்ணீரை விடலாமா? உன்னுயிராய் நான் இருக்க என் உயிராய் நீ இருக்க. மன்னவா மன்னவா மன்னவனே மன்னவனே மாலையிட்ட சின்னவனே, உன்னை போல யாரும் இல்லை தலைவா தலைவா. உன்னை நினைச்சுதான் நினைத்து நினைக்க தெரிந்த மனமே உனக்கு மறக்க தெரியாதா? பழக தெரிந்த உயிரே உனக்கு விலக தெரியாதா? உயிரே வில உயிரே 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 வந்து என்னோடு கலந்து விடு. உறவே உறவே இந்த நெஞ்சோடு கலந்து விடு. காதல் காதலிக்க நேரமில்லை, காதலிப்பார் யாரும் இல்லை. வாலிபத்தில் வாலிபம் வாலிபமே வா வா தேனிசையே வா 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 லலலலல வா வா. அஞ்சி மலரே ஒன்று தாத்தா கொஞ்சம் கிளி வா வா. மஞ்சள் மலரே என்ன தாத்தா கொஞ்சம் கிளியே வைரமணி தேரினிலே ஒன்ன வச்சு நான் இழுப்பேன் என் உயிரே. வா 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 வாத்தியாரே வா வஞ்சிக்கொடி நீ கொஞ்சம் கிளி உன் இஷ்டப்படி என்னை கட்டிப்புடி. அட நீயாச்சி நானாச்சி அடடடவா ஆத்தி ஆத்தி வஞ்சி கொடி கொடி கொடியிலே மல்லிகைப்பூ மணக்குதே மானே, கொடுக்கவா எடுக்கவா தவிக்கிறேன் நானே. பறக்க சொல்லி கூண்டுதே பவள மல்லி தோட்டம் தோட்டம் தோட்டத்தில் பத்தி கட்டி பத்திருக்கேன் காத்திருக்கேன், தோட்டத்தில் பத்தி கட்டி பத்திருக்கேன் பத்திருக்கேன், தோப்புக்குள்ள பாத்திய கட்டுறேன் பட்டணம் பட்டணமே. கொஞ்சம் கெட்டியாக இல்லைன்னா மனசு கெடு மனசு மனசு மயங்கும் மௌன கீதம் பாடு. மன்மத கடலில் மன்மத கடலில் சிப்பிகள் முத்து தேடு, இதழில் தொடங்கு எனக்குள் அடங்கு சுகங்கள் இரு மடங்கு. மனசு மயங்கும் ம மயங்கும் மயங்கும் மாலை பொழுது மாலை மாலை என்னை வாட்டுது, திருமண நாளை மனம் தேடுது. நாட்கள் நகராதோ பொழுதும் போகாதோ மாலை என்னை வாட்டுது. மன நாள் நாளாம் நாளாம் திருநாளாம் நம்பிக்கும் நம்பிக்கும் மனநாளாம் இளைய காதலர் எங்கள் காதலர். டோலி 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 டோலி. காதல் ராஜ்யம் எனது, அந்த காளை ராஜ்யம் உனது. இது மன்னன் மாடத்து நிலவு, எந்த நிலவு நிலா காயும் நேரம் சரணம், உலா போக நீயும் வரணும். பார்வையில் புது புது கவிதைகள் மலர்ந்திடும், காண்பவை யாவுமே தென் அன்பே நீயே அழகின் அமுதே. அழகு அழகுக்கு மறு பெயர் பெண்ணா, அல்லி மலருக்கு மறு பெயர் கண்ணா, தமிழுக்கு மறு பெயர் அமுதா, அதை தரு அமுது அமுதை பொழியும் நிலவே நீ அருகில் வராததேனோ, அருகில் வராததேனோ. இதயம் இதயம் மேல் இதயம் ஒரு கோயில், அதில் உதயம் ஒரு பாடல், இதில் வாழும் தேவதை இசையை மலராது நானும் சூட்டுவேன். இதயம் ஒரு கோயில் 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 மணி ஓசை தன்னில் கேட்டதாரோ, இங்கு வந்ததாரோ, பாட்டு பாடும் கூட்டத்தாரோ. ஜோடி கிளி ஜோடி கிளி ஜோடி கிளி எங்கே சொல்லு சொல்லு, சொந்த கிளி எங்கே வந்து நில்லு, கிளி கிடக்கே கண்ணுறங்காம கிளி என்ன கட்டிக்கொள்ளு, கட்டி போடி கட்டி போடிடா, கண்ணால கண்டபடி கட்டி போடிடா. எந்த இடத்தில் சுகம் சுகம் சுகமே, ஏ தொட தொடத்தானே, தொட தொட தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா, தொட்டவுடன் நெஞ்சில் தில்லானா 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 தில்லானா, நான் தித்திக்கின்ற தேனா தித்திக்கே நெஞ்சில் தில்லானா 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 தில்லானா. மஞ்ச காட்டு மைனா உன கொஞ்சி கொஞ்சி போனா, நெஞ்சில் தில்லானா தில்லானா. நெஞ்சில் நெஞ்சம் ஒரு முறை நீ என்றது, கண்கள் ஒரு முறை பாரென்றது, ரெண்டு கரங்களும் சேரென்றது, உள்ளம் உனக்குத்தான் என்றது, உள்ளம் உள்ளமே உனக்குத்தான், சிறே உனக்குத்தான். உன்னையும் என்னையும் பிரிச்சா உலகம் இல்லை, அன்னைக்கும் என்னைக்கும் வந்தா வாழ்ந்தா உன்னோடு மட்டுமே வாழுவேன், இல்லையே மண்ணோடு மண்ணு மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன். ஒரு மரமானாலும் பழமுதிர் பழமுதிர் சோலையிலே தோழே பார்த்தவன் வந்தானடி வந்தாண்டி, வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி பழனி மலையாண்டி, வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி பழனி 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 மலை முருகா பழனி திருக்குமரா, பழமொன்று எங்களுக்கு தான் ஞான ஞான பழத்தை பிழிந்து ரசம் கொடுத்த நல்ல குருநாதன் உனக்கென்ன குறை? என்ன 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 இனிக்குது ஏதேதோ இருக்குது, வண்ண வண்ண தோட்டங்கள் அஞ்சு ரூபா, வட்டமிட்டு மயக்குது அஞ்சு ரூபா. என்ன இனிக்குது இனி இனிக்குது அம்மா என்ன இனிக்குது ஏதேதோ ஏதேதோ எண்ணம் வளர்த்தேன், உன் கையில் என்னை கொடுத்தேன் கொடு.